மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியுமா என்பது குறித்து உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து கேட்டுள்ளார். தமிழ்நாடு மசோதாக்கள் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு இல்லாத நிலையில் மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியுமா என்பதை உச்சநீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள குறிப்பில் 14 கேள்விகளை அனுப்பியுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 200இன் கீழ் ஒரு ஆளுநருக்கு ஒரு மசோதா சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு கிடைக்கும் அரசியலமைப்பு விருப்பங்கள் குறித்த கருத்தை தெரிவிக்குமாறு குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார். பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதிகளையும் எதிர்த்து போராடிய போது துணிச்சலான வீரர்களின் உச்சபட்ச தியாகத்திற்கு தான் தலைவணங்குவதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். மேலும் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகள் மீது ஜம்மு காஷ்மீர் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்திய விதத்தை எதிரிகளால் ஒருபோதும் மறக்க முடியாது என்று அமைச்சர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் திறமையான தலைமை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற உழைத்த அனைவரும் மீதும் முழு தேசமும் பெருமை கொள்கிறது என்று கூறினார். சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் உள்ள கரேகுட்டலு மலை அருகே 21 நாள் நீடித்த ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் என்ற நடவடிக்கையை பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டனர். இந்த நக்சலைட் ஒழிப்பு நடவடிக்கையின் போது 16 பெண் நக்சலைட்டுகள் உட்பட 31 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். அப்போது 40 ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நக்சலைட்டுகள் பதுக்கி வைத்திருந்த கண்ணி வெடிகளும் செயலிழக்க செய்யப்பட்டன. 450 நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. நக்சலைட்டுகளின் பதுங்கு குழிகள் அழிக்கப்பட்டன. ஆயுதங்களை தயாரிக்கும் தொழிற்சாலையும் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. டீஸ்டா பிரகார் ஒருங்கிணைந்த களப்பயிற்சியை இந்திய ராணுவம் இன்று மேற்கொண்டது. டீஸ்டா துப்பாக்கிச்சூடு தளத்தில் நடைபெற்ற இந்த போர் பயிற்சி நதிக்கரையில் ராணுவத்தின் தயார்நிலை மற்றும் செயல்பாட்டு ஒருங்கிணைப்பை செயல்படுத்தி காட்டியுள்ளது. இதில் அடுத்த தலைமுறை ஆயுத அமைப்புகள், ராணுவ தளங்கள் மற்றும் மேம்பட்ட போர்க்களது. தமிழகத்தில் கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் பேட்டியளித்த அவர், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாலியல் குற்றங்கள் 52% அதிகரித்துள்ளதாகவும் இதற்கு மதுபோதை முதன்மையான காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். இதனை தடுக்க தமிழக அரசு தவறிவிட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீநகர் விமான நிலையத்தை விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கிஞ்சராபு இன்று ஆய்வு செய்தார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியில் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் விமான சேவைகள் மீண்டும் தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். சுற்றுலாவை ஊக்குவிக்க வேண்டும் என்ற உள்ளூர் மக்களின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்றும் அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
12 ஆண்டுகளுக்கு பிறகு உத்தரகாண்டில் புஷ்கர் கும்பமேளா தொடங்கியுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அறிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்ட அவர், பத்ரிநாத் தாமுக்கு அருகில் உள்ள மனாவில் புஷ்கர் கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கியுள்ளது என்றார். இந்த விழா அலக்நந்தா மற்றும் சரஸ்வதி நதிகளின் புனித சங்கமத்தில் நடைபெறுவது தெய்வீகத்திற்கு ஒரு உயிருள்ள எடுத்துக்காட்டாக அமைகிறது என்று புஷ்கர் சிங் தாமி பதிவிட்டுள்ளார். வரும் 18ஆம் தேதி விண்ணில் செலுத்த உள்ள 101வது ராக்கெட் ஏவுதல் மிகவும் முக்கியமானது என இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தகவல் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் இருந்து சென்னை வந்த இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். வரும் 18ஆம் தேதி அனுப்பப்பட உள்ள 101வது ராக்கெட் ஏவுதல் மிக முக்கியமானது என்றும், PSLV C61 rocket மூலம் பூமியில் உள்ள பெரும்பாலான இடங்களை படம் பிடிக்க முடியும் என்றார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதலின் போது நமது அனைத்து சேட்டலைட்டுகளும் நன்றாக வேலை செய்ததாக தெரிவித்த அவர், நாம் எந்த நாட்டுடனும் போட்டி போடவில்லை என்றும் நாட்டு மக்களின் பாதுகாப்பே பிரதானம் என்றும் தெரிவித்தார். மங்கள்யான் திட்ட பணிகள் இன்னும் 2 ஆண்டுகளில் நிறைவடையும் என்று. ஜம்மு காஷ்மீரில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக பாஜக சார்பில் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. ஸ்ரீநகரில் உள்ள ஷெர்-இ காஷ்மீர் பூங்காவில் இருந்து லால் சவுக் வரை பாஜக தலைவர்களும் தொழிலாளர்களும் திரங்கா பேரணியில் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.